நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி. வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் K N C diamonds, carat and carat. Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan, Kodambakkam, Chennai.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர்.
அதாவது மூன்று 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 என்று ஒன்பது நாட்களுக்கு கலைமகளாக இருக்கக்கூடிய கலைவாணிக்கும் கலைமகள், அலைமகள், மலைமகள், கல்வி, செல்வம், வீரம் என்ற மூன்றையும் அடிப்படையாக கொண்டு முப்பெரும் தேவியாக நாம் வழிபடுகிறோம். எப்படி சைவ சமயத்தில் சைவத்தூர் மேற்சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தூர் மேற்தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்த்து தேவாரமும் திருவாசகமும் உய்வை பெறச் செய்த நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே என்று சைவ எல்லப்பநாவர் பாடக்கூடிய சிவபெருமானுக்கு ஒரு ராத்திரி.
ஆரம்பத்தில் வந்து முத முதல்ல வேலங்குடி கோயிலில் பண்ணதா ஒரு வரலாறு இருக்குது. ஆமாம், அப்போ வந்து நம்ம மாணிக்கவாசகர் உபயோகப்படுத்தின யோக தண்டம் எங்கள் நடராஜர் சன்னதியில் இருக்கிறது.
அவர் பயன்படுத்தின யோகதந்திரம்.
அதை வச்சு நம்ம ஆதிகுரு முதல்வர் வந்து உபதேசம் பண்ணியிருக்காங்க.
சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை தீர்ந்தடி பொருந்த
எங்களது வம்சம் வாழையடி வாழையென வம்சம் தழைத்து சிவச்சிந்தனையோடு சிவப்பணிகள் பல செய்ய அன்னையே உனது பொற்பாதம் பணிந்து வேண்டுகின்றோம், அருள் புரிவீராக. காமாட்சி பொற்பாதங்கள் போற்றி போற்றி போற்றே. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. இன்பமே சூழ்க, எல்லோரும்.
விண்ணுற அடுக்கிய விறகின் வெவ்வழல் உண்ணிய புகிலவை ஒன்றும் இல்லையா. நமச்சிவாயவே. வெந்த நீரருங்கலம் விரதிகட்கெலாம் அந்தணர் கருங்கலம் அருமறையாரங்கம் திங்களுக்கருங்.
Nattukottai Nagarathar இணையவழி தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இப்பொழுது நாம் nagara velankudi கோயிலில் இருக்கின்றோம். navarathari பெருவிழா இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே நாம் பள்ளத்தூரில் நிகழ்ந்த ஒரு navarathari விழாவை சிறப்பாக பதிவு செய்துவிட்டு அதன் பிறகு நாம் இங்கு வந்திருக்கிறோம். இந்த கோவிலுக்கு பொறுப்பானவர்கள் இங்கு நம்முடன் இணைந்திருக்கிறார்கள். நல்லாசிரியர் விருது பெற்ற ஜெயங்கொண்டானன் இருக்கிறார்கள். திருக்குறளை அத்தனை குறளையும் ஒப்பிக்கக்கூடிய தம்பி இணைந்திருக்கிறார்கள். இந்த கோவிலை பற்றியெல்லாம் சில விஷயங்களை நாம் இப்பொழுது தெரிந்து கொள்ளலாம். அண்ணா, கோயிலை பற்றி.
அதிகாரம் ஒன்று. கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றனால் ஆய்பெண்கொள் வாழறிவன் நற்றார் தொழ அணின். மலமிசை ஏகினார் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இல்லா நடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடுமே இல. இருள்சேர் இருவினை சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் பொந்தார் மாட்டு. பொருவாய் அறிந்து விட்டான் பொய்சீர் ஒழுக்க நேர்நின்ற நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் பரவாழி நீந்தல் அரிது. கோழி பொருள் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத்தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார்.
தம்பி, இப்போ ரொம்ப மகிழ்ச்சி. நீங்கள் வந்து திருக்குறளுக்காக வந்து அத்தனை குறளையும் வந்து மனப்பாடமாக ஒப்பிச்சு நீங்கள் பரிசு வாங்கியிருக்கீங்க இல்லையா? உங்களை அறிமுகப்படுத்திக்கிங்க. நீங்கள் உங்கள் பேர் என்ன?
தமிழ்ச்செல்வன்.
சரி, இப்போ நீங்கள் என்ன கோவில்? நீங்கள்
நேமம் கோயில்.
நேமன் கோயில்.
நேமங்கோயில். ரொம்ப மகிழ்ச்சி தம்பி. இதை எத்தனை நாளாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க? இதை வந்து எப்படி நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் பயிற்சி பண்ணி இந்த அளவுக்கு பாடக்கூடிய திறனை எப்படி வளர்த்துக்கிட்டீங்க? அப்பா அப்பா சொல்லிக் கொடுத்தாங்களா? அம்மா சொல்லிக் கொடுத்தாங்களா? இல்லை உங்கள் தமிழாசிரியர் சொல்லிக் கொடுத்தாங்களா? ம், அப்பா அப்பா என்ன பண்ணுறாங்க?
அப்பா. தமிழாஸ்.
தமிழாசிரியர். தமிழாசிரியர் தமிழில் இருக்க ஆர்வத்தின் பேரில் நீங்கள் வந்து படிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க.
ம்.
மகிழ்ச்சி தம்பி. ஆனால் நீங்கள் வந்து உங்களை அறிமுகப்படுத்திக்கிங்க. கோவிலை பற்றி சில வார்த்தைகள்.
நான் காரைக்குடி ஆனால் நான் முத்துக்குமார். இது ஒம்பது நகர கோயிலில் வேலங்குடி மிகச் சிறப்பானது. ஒம்பது நகர கோயில்லையும் இல்லாத சிறப்பு ஒன்று இங்கே இருக்குது. என்னென்னா, இங்கே வந்து ஆதிகுரு முதல்வர் இங்கே இருந்ததுனால ஆதிகுரு முதல்வர் வைத்திருந்த யோக தண்டம் இங்கே இருக்குது. திரு நடராஜ சன்னதியில் மற்ற எந்த நகர சிவன் கோயில்லையும் எழுபத்தாறு ஊர் நகர சிவன் கோயில்லையோ அல்லது வந்து மற்ற எட்டு நகர கோயில்கள்லையோ இல்லாத ஒரு சிறப்பு என்னென்னா, இங்கே வந்து யோக தண்டம்ங்கிறது நம்ம நகரத்தார் குருபீடம் வச்சிருந்த யோக தண்டம் நம்ம கோயிலில் இருக்குது. அது மிக சிறப்பு. அதுபோக ஒன்பது நகர கோயில்லையும் இந்த கோயில் தான் தார் சாலையோட மிக ஒரு பதினைந்து அடி உயரத்தில் இருக்குது. இது மிக சிறப்பான இது. இந்த கோயிலுடைய இது வைரவர் ச இதில் இது தொப்புள்ளேருந்து நீர் விளையும்னு சொல்லுவாங்க. இந்த கோயில் சன்னதி வைரவர் சன்னதியில் இந்த காமாட்சி அம்மன் கண்டீஸ்வரர் மிக சிறப்பான எல்லாருக்கும் பலன்களை வாரி வழங்க தெய்வங்கிறதுனால இந்த கோயிலில் எல்லா நிகழ்ச்சிகளும் நல்லா சிறப்பாக நடக்குது. ஆண்டு பிறப்புலேருந்து இந்த பிரதோஷம், தேய்பிறை அஷ்டமி, navarathari, சிவ சிவராத்திரி எல்லாமே மிக சிறப்பாக பங்குனி உத்திரம், கந்த சஷ்டி விழா எல்லா நிகழ்ச்சிகளும் கோயில் புள்ளிகள் கம்மியாக இருந்தாலும் எல்லா நிகழ்ச்சிகளும் தவறாமல் மிக சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. நன்றி, மிக்க மகிழ்ச்சி, மிக்க வணக்கம்.
கோவில் புள்ளிகள் பெருக வேண்டும். அது மாதிரி வந்து இந்த அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். ரொம்ப மகிழ்ச்சி அண்ணன். அண்ணன் த தம்பி வந்து இப்போ நல்லாசிரியர் விருது பெற்றவங்க. அவங்க வந்து இந்த navarathri விழாவை பற்றி சுருக்கமாக கொஞ்சம் சொன்னீங்கன்னா நம்ம நேயர்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கு வேலங்குடி நகரச்சிவன் கோவில் ஏழாவது நாளாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த கொலுவில் navarathri விழாவில் கலந்து கொண்டு சொற்பொழிவாற்றக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அதற்கு மிக்க மகிழ்ச்சி. அதோடு நம்முடைய நகரத்தார் நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணையவழி தொலைக்காட்சி நேயர்களையும் சந்திக்கக்கூடிய கூடுதல் வாய்ப்புக்கு நான் இன்னும் மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது மூன்று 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 என்று ஒன்பது நாட்களுக்கு கலைமகளாக இருக்கக்கூடிய கலைவாணிக்கும் கலைமகள், அலைமகள், மலைமகள், கல்வி, செல்வம், வீரம் என்ற மூன்றையும் அடிப்படையாக கொண்டு முப்பெரும் தேவியாக நாம் வழிபடுகிறோம். எப்படி சைவ சமயத்தில் சைவத்தூர் மேற்சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தூர் மேற்தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்த்து தேவாரமும் திருவாசகமும் உய்வை பெறச் செய்த நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே என்று சைவ எல்லப்பன் அவர் பாடக்கூடிய சிவபெருமானுக்கு ஒரு ராத்திரி. ஆனால் சிவனின் இடது பாகத்திலே பாதாளம் ஏழுனும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனைமுடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒருபால் திருமேனி ஒன்றல்லன் என்று சொல்லக்கூடிய அம்பிகை அர்த்தநாரீஸ்வராக சிவபெருமானுடைய இதயம் இருக்கிற இடது பாகத்திலே இருக்கிறாளே, அப்படி இருக்கக்கூடிய சக்திக்கு அந்த முப்பெரும் தேவிக்கு ஒன்பது நாள் navarathri விழாவாக எடுத்து கல்வி, செல்வம், வீரம் இவற்றினுடைய உண்மைகளை அதனுடைய தகுதி வாய்ந்த அடிப்படையெல்லாம் இந்த உலகம் உணர்வதற்காக இறை சிந்தனையோடு நாம் ஆலயங்களில் எழுப்பக்கூடிய ஒரு பெருவிழா தான் இந்த திருவிழா. பத்தாவது நாள் விஜயதசமியாக கல்வி திருவிழாவாக, இன்னும் சொல்லப்போனால் அது அறிவு திருவிழா என்று சொல்லக்கூடிய அளவு. கல்வி என்பது படிக்கக்கூடிய பாடத்தை மட்டும் சார்ந்ததாகும். ஆனால் அதையும் கடந்த ஒரு சமூக உணர்வை வளர்க்கக்கூடிய ஒரு அறிவு திருவிழாவாக அந்த விஜயதசமியை நாம் கொண்டாடி வரக்கூடிய வழக்கத்தை உடையவராக இருக்கிறோம். தமிழகமெங்கும் இது மிகச்சிறப்பாக கொண்டாடப்படுகிறது என்றாலும் கூட செட்டிநாடுகளிலே தான் பல இடங்களில் எப்படி ராமாயணம் சொல்வதை வழக்கமாக கொண்டிருக்கிறோமோ, கந்தசஷ்டி சொல்வதை வழக்கமாக கொண்டிருக்கிறோமோ, ராமாயணம் முழுமையாக சொல்ல இயலவில்லை என்று சொன்னாலும் சுந்தரகாண்டத்தை மட்டும் சொல்வதை வழக்கமாக கொண்டிருக்கிறோமோ, அதேபோல செட்டிநாடுகளில் கோவில்களில் மட்டுமில்லாமல் வீடுகளிலும் கூட மிக அழகாக கொலுவை ஏற்படுத்தி அந்த ஒன்பது நாளையும் நாம் மிகச்சிறப்பாக கொண்டாடி வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு இங்கே ஒரு ஐந்து படிநிலை கீழே அழகாக ஒரு ஊர் அமைப்பது வழக்கம். சில கொலுக்களில் பொம்மைகள் மட்டுமே நம்ம வைக்கிறோம், இறைவனுடைய திருவுருவ பொம்மைகள் வைக்கிறோம். இன்றைக்கு பாரதியார், வள்ளுவர் என்று தமிழ் சான்றோருடைய பொம்மைகளையும் வைக்கக்கூடிய வழக்கம் உண்டாயிற்று. அதே போல பொதுவாக ஒரு ஊர் அமைத்து அந்த ஊரிலே ஊரணி இருக்கணும், கிணறு கேணி இருக்கணும், ஒரு கோயில் இருக்கணும்.
கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்பது நம்முடைய தத்துவம். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். இதையெல்லாம் உணர்த்தக்கூடிய வகையில் இறை சிந்தனையை வளர்ப்பதாகவே நாம் குழுவை அமைக்கக்கூடிய ஒரு வழ வழக்கத்தை வைத்திருந்தோம். கிராமங்களை, சுற்றுச்சூழலை பாதுகாப்பதை என்ற சமூக சிந்தனையும் குழுவில் இடம்பெற்றிருக்கிறது. தமிழறிஞர்களை பாராட்டக்கூடிய எண்ணம் இருந்திருக்கிறது, சமூக சிந்தனை இருந்திருக்கிறது. ஆலய வழிபாடு, மன தூய்மை, இறை சிந்தனை என்ன என்பதை வலியுறுத்துகிறது. இப்படி சமூகத்தோடு சார்ந்த ஆலய வழிபாடாகவே நம்முடைய முன்னோர்கள் அமைத்த திருவிழாதான் இது. சக்தியினுடைய வழிபாடு ஒன்பது நாள் திருவிழா என்கிற பொழுது அது ஆன்மீகம். அந்த கொலு சமூகம் சார்ந்த சிந்தனை என்று பார்க்கிற பொழுது அது சமூகம். இப்படி ஆன்மீகத்தையும் சமூகத்தையும் ஒன்றிணைத்து அறச்சிந்தனையை வளர்க்கக்கூடிய நோக்கத்தோடு முன்னோர்கள் ஏற்படுத்திய ஒரு அற்புதமான திருவிழா இன்றைக்கு நம்முடைய நகர வேலங்குடியில அமைந்திருக்கிற சிவாலயத்தில் ஒரு சொற்பொழிவாற்றக்கூடிய வாய்ப்பும் எனக்கு கிடைத்திருக்கிறது. வேலங்குடி நகரத்தார் பெருமக்களுக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய வழி பல நல்ல தகவல்களை, நல்ல செய்திகளை, இலக்கியம், ஆன்மீகம் என்று நம்மவர் செய்யக்கூடிய செய்திகளை உலகமெங்கும் வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. இந்த நேரத்தில் நம்ம நேயர்கள் சார்பாக அந்த இணைய வழி தொலைக்காட்சிக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
ம மகிழ்ச்சி தம்பி. ஒரு பெரிய குட்டி சொற்பொழிவாக மிகப்பெரிய சொற்பொழிவை நிகழ்த்திட்டீங்க. நீங்கள் சொன்னதில் எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, அந்த ஊரணி ப்ளஸ் கேணி, அந்த என்விரான்மெண்ட்டுங்கிற நம்ம வந்து பேணி பாதுகாக்கணுங்கிற ஒரு முகமாகவும் இந்த குழு அமைதுங்கிற ரொம்ப மகிழ்ச்சி. அதன் பிறகு வந்து அண்ணா, இது வந்து குருஸ்தலம்னு சொன்னீங்க, அதை பற்றி இந்த கோவிலை பற்றி, ஏன்னா வந்து புள்ளிகள் குறைவாக இருக்க கோயில், ஆனால் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு தெய்வம், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இந்த உபதேசம் கேட்குற ஒரு மரபு நம்ம நகரத்தார் சமூகத்தில் இருந்தது.
அதாவது நம்ம பாதரக்குடி துலாவூர் மடம் மாதிரி
அது ஆரம்பத்தில் வந்து முத முதல்ல வேலங்குடி கோயிலில் பண்ணதாக ஒரு வரலாறு இருக்குது.
தகவல் உண்டு.
ஆமாம், அப்போ வந்து நம்ம மாணிக்கவாசகர் உபயோகப்படுத்தின யோக தண்டம் எங்கள் நடராஜர் சன்னதியில் இருக்கிறது.
சரி, அவர் அவர் பயன்படுத்தின யோகதந்திரம்.
அதை வச்சு நம்ம ஆதிகுரு முதல்வர் வந்து உபதேசம் பண்ணியிருக்காங்க. அப்புறம் காலப்போக்கில் அது அவங்கவுங்க சௌரியத்துக்கு கொஞ்சம் இதாக இருக்கிறதுனால கிளாமடம் கிளாமடத்தில் வந்து உபதேசம் பண்ணுறதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதுவும் போக காலப்போக்கில் ரொம்ப சிரமமாக இருக்குன்னு சொல்லி பாதரக்குடியிலையும் துலாவூர்லையும் பண்ணிட்டு வராங்க. இது வந்து இந்த கோயிலில் வந்து விசேஷம் வந்து குருஸ்தலம்னு சொல்கிறாங்க. இங்கே சிவனுடைய இது ஆவடை வந்து சதுரமாக இருக்கும். மற்ற கோவிலில் வந்து வட்டமாக இருக்கும், இங்கே சதுரமாக இருக்கும். ரொம்ப சிறப்பான கோவில், பிள்ளைகளுக்கு ரொம்ப உகந்தது. இங்கே வந்து போகிற பிள்ளைங்கள் நல்லா படித்து நல்லா வரும்.
சரி, அப்போ ஒரு குருஸ்தலமாக இருக்கிறதுனால வந்து நம்ம நகரத்தார்கள் இந்த கோவிலை பிரபலப்படுத்தணும் உலகளாவிய அளவில் வந்து குருவுக்கு உண்டான விஷயத்தை. அப்போ வந்து கல்வியில் ஓரளவுக்கு படிக்கணும்னு நினைக்கிற பசங்க இங்கே வந்து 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 வழிபட்டுட்டு போனால் அவங்களால படிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள்
சந்தர்ப்பங்கள் வருது, நல்லா வருது, நல்லா பண்ணுறாங்க.
இந்த நமது வேலங்குடி சிவாச்சாரியார் அவர்கள் இருக்கிறார்கள். இந்த கோவிலை பற்றி
வணக்கம். நம்ம நகரத்தார் இணையவழி நண்பர்களுக்கு நம்ம வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். இது நாட்டுக்கோட்டை நகரத்தாரோட ஆதி குருமுதல்வர் இருந்து அருளாட்சி நடந்த இடம் அந்த இடம். அதாவது நம்மளோட நாட்டுக்கோட்டை நகரத்தார்கள் வந்து முதல்ல ஓங்காரக்குடிங்கிற காரைக்குடியிலேருந்து நம்ம முதல்ல ஏழு கோயிலாக பிரிகிறோம். அந்த ஏழு கோயிலில் முதன்மையாக நம்மளோட வேலங்குடி கோயில் தான் இருந்திருக்கு. ஏன்னா நம்மளோட குரு இங்கேருந்து உபதேசம் ஆன இடம் அந்த இடம். நம்மள முதல்ல நம்ம வந்து இங்கேருந்து வர்றோம், காவிரி பூம்பட்டிலேருந்து வந்து இங்கே வந்து இருக்கப்போ இங்கேருந்து தான் எல்லாருக்கும் உபதேசம் இருக்குது. நாட்டுக்கோட்டை நகரத்தார் அத்தனை பேருக்கும் உபதேசம் நடந்த இடம் அது வேலங்குடி கோயிலில் தான். இந்த வேலங்குடி கோயிலில் தான் அதனோட நிர்வாகம் தான். இங்கே வந்து எல்லா இடத்துலையும் அறுபத்தி மூவராக இருப்பாங்க, இல்லாட்டினா நால்வராக இருப்பாங்க. ஆனால் நம்ம கோயிலில் தான் ஐவராக இருப்பாங்க. ஏன்னா நம்மளோட ஆதி குருமுதல்வர் இங்கேருந்து அருளாட்சி புரியணும், அவங்களுக்கு செலவு வச்சு இங்கே வந்து அவங்களுக்கு வந்து உபதேசம் ஆனதுனால அவங்களுக்கு செலவு வச்சு வழிபாடு நடந்துகிட்ருக்கு. அதே மாதிரி மாணிக்கவாசகர் கொடுத்த அந்த யோகதண்டமும் இருந்து நம்மளுக்கு இங்கே வழிபாடு நடந்துகிட்ருக்கு. மாதம் மாதம் அனுது நட்ச அனுஷ நட்சத்திரத்தில் நகரத்தாரோட பொது நட்சத்திரத்திலிருந்து திருவாசகம் முற்றுவதல் வந்து நடந்துகிட்ருக்கு. ஒவ்வொரு மாதமும் நம்மளோட நகரத்தாரோட பொது நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம். அது மாதிரி நம்ம வந்து உபதேசங்கிறது வந்து நடந்த இடமா இருக்கனால குருவோட அருள் நிறைஞ்ச இடம் நம்மளோட வேலங்குடி கோயில் தான். குரு முதல்ல இருந்து இங்கே உபதேசம் ஆன இடம். இது உபதேச ஸ்தலம். அதனால் இது குருஸ்தலம். அவசியம் அத்தனை பேருக்கு தெரிய வேண்டிய பெரிய நிகழ்வு என்னென்னா நம்மளோட உபதேசம் நடந்த இடம் அந்த இடம். தயவு செஞ்சு நம்ம வந்து நகரத்தார் இதை வந்து அவங்க ஐயா சொன்ன மாதிரி இந்த முதன்மை கோயில் வேலங்குடி கோயில் தான். நம்ம இதை பெருமையாக சொல்கிறக்காண்டி சொல்லலாம். ஏன்னா அத்தனை நகரத்தாருக்காண்டி இங்கே வேலங்குடி கோயில் நகரத்தார் தான் ஏற்றுக்கிட்டு இருந்தாலும் தான் புள்ளி குறைன்னு சொல்லலாம். புள்ளி குறைவாக இல்லை, நிறைவாக இருக்கும், பெருகி வந்துக்கிட்டு இருக்கு எங்களுக்கு. அதே மாதிரி எல்லாரோட வேண்டுதலாகவும் இது வைங்க. நம்மளோட இப்போ புள்ளி பெரு அந்த அந்த புள்ளி பெருகிறக்காண்டி ஒரு உதவி செஞ்சதுனால தான் நாங்கள் குறைவாக இருக்கோம். ஒட்டுமொத்த நகரத்தாருக்காண்டி அந்த குருவை வந்து மாற்றுறது ஒரு சூழ்நிலை ஆனதுனால தான் நாங்கள் இங்கே புள்ளி குறைவாக இருக்கோம். ஆனால் அப்படி ஒன்றும் நாங்கள் குறைவாக இல்லை, நிறைவாக இருக்கோம். எல்லாரும் பெருகி வரணும்னா நீங்கள் உங்களோட நகரத்தாரோட அத்தனை வேண்டுதலும் நம்ம புள்ளி பெருகணுங்கிறதா இருக்கணும். எங்களோட வேண்டுதல் பொது நகரத்தாருக்காண்டி மட்டும்தான். அதனால் அது குருஸ்தலமாக இருக்கிறனால அத்தனை பேர் வந்து வழிபாடு இயற்றி அந்த குருவோட அருளை பெறணும்னு வேண்டிக்கிறோம். இன்றைக்கும் கண்டனூர் காவடி எடுக்கிறதுக்கு முன்னாடி அவங்க என்னென்னா இங்கே வந்து சுவாமிக்கு வந்து தர்ஷனம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பழனி பாத யாத்திரையை கிளம்புவாங்க.
பாத யாத்திரை கிளம்புறதுக்கு முதல் முதல்ல இங்கேருந்து ஆரம்பிச்சது தான்.
பாதை கிளம்புறது இங்கேருந்து தான் ஆரம்பிச்சிருக்காங்க. வேலங்குடி கோயிலேருந்து தான் வந்து நான் நிறைய நடந்துக்கிட்டு இருந்திருக்கு. பிற்பாடு அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாக்கு மாலை வைக்கிறதுன்னு ஒரு கணக்கு இருக்குது நம்ம இதில். அந்த ஒரு கோயிலுக்கு கூடியவங்க தான் வைப்பாங்க. ஆனால் இங்கே ஒக்கூருடையார் வந்து இங்கே வந்து கோயிலில் வந்து வைப்பாங்க. நம்ம வேலங்குடி கோயிலில் வந்து ஒக்கூருடையார் வந்து பாக்கு மாலை வச்சு இங்கேருந்து நம்ம பாக்கு மாலை போகும். அந்த மாதிரி சிறப்புடைய அந்த கோயிலில் குருஸ்தலமாக இருக்கிறதுனால எல்லாரும் இறைவனோட அருளை வேண்டி இருக்கிறப்ப அந்த குருவருள் வேணும். அந்த குருள் நிறைஞ்ச இடம் இது குருஸ்தலம்.
ரொம்ப மகிழ்ச்சி. நிறைய விஷயங்களை வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. கண்டிப்பாக இது உலகளாவிய அளவில் நம்ம சென்றடைஞ்சு நகரத்தார்கள் அத்தனை பேரும் இந்த குருவோட அருளையும் அத்தனை பேருக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.
திகழு மீன்முடி நங்களுக்கருங்கலம் நமச்சிவாயவே. நமச்சிவாயவே, நமச்சிவாயவே, நமச்சிவாயவே.